என்ன என் தலைவரை காணா? ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கதான் போனாரு? எங்க போனாரு? தலைவரே, என்ன தலைவரே உங்களை இதுல தள்ளி விட்டுருக்காங்க? உங்களை ஊர்வலமா கூட்டிட்டு போனாங்க, கடைசி இப்படி தண்ணியில தள்ளி விட்டாங்களா? ஐயோ, விருந்து மருந்து 3 நாள்ன்ற மாதிரி முத நாள் உங்களை வச்சு பூஜை பண்ணாங்க. ரெண்டாவது நாள் எங்க என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மூணாவது நாள் ஊர்வலம் கூட்டிட்டு போய் டக்குன்னு தள்ளி விட்டாங்க. என்னால முடியல தலைவரே, உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது தலைவரே. அதுக்குதான் தலைவரே, நீங்க எல்லாம் மேல் லோகத்துல இருந்தாதான் கரெக்டா இருக்கும். பூலோகத்துக்கு தான் வந்தீங்கன்னா இப்படிதான் பண்ணுவாங்க. இவங்க எல்லாமே நம்ம வச்சு கழுத்தா இருக்கிற ஆளுங்க. அதுக்குதான் நான் ஒவ்வொரு வாட்டி இவங்களை ஃபுல்லா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. பாத்தீங்களா, உங்களுக்கே கடைசி செஞ்சுட்டாங்க. முத நாள் உங்களை சுண்டல் கொடுத்தாங்க, அடுத்து எங்க தள்ளி விடலாம்னு பிளான் பண்ணாங்க போல. மூணாவது நாள் தள்ளி விட்டாங்க. முதல் நாள் நமக்கு சுண்டல் கொடுத்து இப்ப மெண்டல் ஆக்கிட்டாங்க. இவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க இவங்களை பார்க்க வந்தீங்க. இப்ப பாத்தீங்களா உங்க நிலைமைய பாத்தீங்களா, உங்களை யாராச்சும் பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. என்னைய விரட்டி விரட்டி அடிக்காயன்னு பார்த்தா உங்களை தண்ணியில விட்டு முடிச்சு விட பாக்குறாங்க.
மூசிகா, கொஞ்சம் அமைதியாயிரு. நான் சொல்ல வரத முழுசா கேளு. அதுக்கப்புறம் நீ மனுஷங்க மேல கோவத்தை காட்டலாமா இல்ல அன்பை காட்டலாமான்னு தெரிஞ்சுப்ப. இப்ப என்னுடைய பிறந்தநாள் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது vinayagar chadurthi முன்னாடி, அவங்க வீட்டு அலமாரி, பூஜை அலமாரியில நான் இருந்தேனா இல்லையா? நீ அதை கவனிச்சியா?
ஆமா, எல்லா வீட்லயுமே உங்க போட்டோ இருக்கு, கரெக்டு தான்.
நான் கண்டிப்பா இருந்திருப்பேன். அவங்களோட பூஜை அலமாரியில நான் இருந்திருப்பேன். என்னுடைய உருவ சிலையோ இல்ல போட்டோவோ அவங்க வச்சு வழிபட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. அப்புறம் என்னுடைய பிறந்தநாள் வந்ததுக்கு அப்புறம், vinayagar chadurthi வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆசை ஆசையா அவங்க வந்து உருவ சிலையா மாத்துறாங்க. பெரிய சிலையாவே மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்க? கல்லால இல்ல, மண்ணாலதான் அவங்க என்னை உருவாக்குறாங்க. அவங்க மண்ணால உருவாக்குறதே என்னைய கரைக்கிறது தான். இந்த பூஜை வழிபாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னை கரைக்கிறது தான் அவங்க மண்ணாலேயே செய்யறாங்க. இதே அவங்க பெரிய சிலைய மண்ணால செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க ரோட்ல அப்படின்னா வழிபடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. ஆனா இயற்கை பேரிடரா மழை காற்று அந்த மாதிரி வரும்போது அந்த சிலை கரைஞ்சிருமா இல்லையா? உனக்கே தெரியும், கண்டிப்பா கரைஞ்சிரும். அப்படி என்னைய சிலையா வடிவமைச்சு எனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாமே அவங்க படைக்கிறாங்க. சுண்டல், கொலக்கட்டை, பழங்கள் எல்லாமே எனக்கு கொடுத்துட்டு நான் வயிறார சாப்பிட்றேன். மறுபடியும் இன்னொரு நாள் என்னை வழிபடுறாங்க. மூணாவது நாள் என்னைய கூட்டிட்டு ஊர்வலமா போறாங்க. அந்த ஊர்வலமா கூட்டிட்டு போகும்போது என்னை யார் பார்க்காம இருக்காங்களோ அவங்களும் என்னைய பார்த்து வழிபடுவாங்க. வழிபட்டு முடிச்சுட்டு கடைசியா முடிவா என்னை ஆத்துல கொண்டு போய் கரைக்கிறாங்க. மண்ணால் ஆன சிலைய கரைக்கிறாங்க. அப்படிதான் பண்ணி ஆகணும், அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கரெக்ட் தான். ஆனா என்ன அந்த மண்ணால் ஆன சிலையை கரைக்கிறாங்களோ தவிர என்ன அவங்க மனசுல இருந்து கரைக்கிறது இல்லை. எப்பவுமே அவங்க மனசுல வச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுல பூஜை அறையிலையும் என்னோட போட்டோவோ இல்லை சிலையோ கண்டிப்பா இருக்கும், எப்பவும் வச்சிருப்பாங்க.
அதனால அவங்க என் மேல காட்டுற அன்பை என்னால் புரிஞ்சுக்க முடிகிறதால தான் நான் இவ்வளோ நேரம் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். மனுஷங்க நல்லவங்க தான், எனக்கு பிடிச்சவங்க தான். அதனால நான் அவங்கள எப்பவுமே பார்த்துப்பேன். ஒவ்வொரு வாட்டியும் நான் இப்படி vinayagar chadurthi அன்னைக்கு வந்து போவேன். சரியா மூசிகா, நீ அவங்கள தப்பா நினைக்காத.
என்ன தலைவரே, நான் இவ்வளவு நேரம் இவ்வளவு இது சொல்லிட்டு இருக்கேன், நீங்க திருப்பி அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது சரியா இல்ல தலைவரே, எனக்கே மனசு உறுத்துது. உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையா? மனுஷங்க மனுஷங்கன்னு மனுஷங்க பின்னாடியே நீங்க போயிட்டு இருக்கீங்க. நான் சொல்றதை நீங்க எப்ப நம்புறீங்களோ அப்பதான் நீங்க திருந்துவீங்க. சரி, என்னமோ சொல்றீங்க, நீங்க சொல்றதை நான் கேக்குறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன். பாய். நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம்.
சரி பாப்போம், போயிட்டு வாங்க. பாய்.